இயக்குனர் ஸ்ரீ வெற்றி இயக்கத்தில் எஸ் வேலாயுதம் மற்றும் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் நர்கரப்போர். இந்த படத்துல நமிதா, தமிழ் அரசி, கோமல் சர்மா, லிங்கேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நர்கரப்போர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நர்கரப்போர் பேரே ரொம்ப அழகாக இருக்குது. முதல்ல தமிழில் பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. திரும்பவும் தமிழ் சினிமா வந்து தமிழில் பேர் வைக்க மாட்டோம்னு கங்கணம் கட்டிட்டு திரிறாங்க. தமிழில் பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. பொதுவாக முதல் படம் பண்ண வர்ற எல்லாருக்குமே நமக்கு சின்ன வயசுலேயே இருந்து நமக்கு சொல்லப்படுறது என்னென்னா, சினிமாவுக்கு ஒருத்தங்க ஒரு நடிகராகவோ இல்லை ஒரு நடிகையாகவோ இல்லை ஒரு இயக்குனராகவோ இல்லை தயாரிப்பாளராகவோ யாராக இருந்தாலும் சினிமாவுக்கு வெளியே இருந்து உள்ளே வர இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பேய் கதை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். வந்து நீங்கள் சினிமாவில் போனால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லார்ட்டையுமே ஒரு கதை இருக்கும். அதனால் சினிமாவுக்குள்ள முதல் படமாக வர்ற எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், நம்ம எப்படியாவது இங்கே நிலை நின்றுன்றணும் அங்கே, ஏன்னா அங்கே தோத்துறக்கூடாது அப்படின்னு. ஆனால் முதல் படமே வந்து ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு தேர்வு செஞ்சு, ஏன்னா எல்லா இடத்துலையுமே வியாபாரம் இருக்குது. சாராய கடை விற்கிற தெருமுனையில் இளநீ கடைக்காரனுக்கும் இங்கே வியாபாரம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த சூழலில் அவர் வந்து முதல் படமே இப்படி ஒரு சமூக அக்கறையில் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி முதல் பட இயக்குனர் வெற்றி, அவரும் வந்து முதல் படமே வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பட்டினிகளோட இந்த சென்னை கோடம்பாக்க வீதிகளோட கிடக்கும்போது ஒரு டெய்லி ஒரு 100 பேராவது சொல்லுவாங்க, விட்டுறாத மாப்பிள்ள, நீ வேற மாதிரி படம் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அப்படி வரும்போது அவரும் ஒரு முதல் படம் ஒரு சமூக அக்கறையில் ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறதாகட்டும். நம்ம நண்பர் சுரேஷ் காமாட்சி, ஏன்னா அவர் வந்து அவர் எந்த படம் பார்த்தாலுமே அவர், ஏன்னா தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப அபூர்வம் அவரை மாதிரி சொல்கிறது வந்து வந்துட்டு, ஏன்னா நம்பர்ஸில் தான் எல்லா தயாரிப்பாளர்களுமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் வந்து முதல்ல என்ன சொல்லுவார்னா, அப்புறம் டெஃபினெட்லி ஒரு படத்தை கரெக்டான முறையில் வந்து ப்ளேஸ் பண்ணுவார், கொண்டு போய் சரியான முறையில் ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் அதை லாபமான படமாக மாற்றுவார். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த மாதிரி படத்துக்கு கூட நிற்கணும் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு தயாரிப்பாளரோட ஒரு அறமாக பார்க்குறேன் வந்து. அது வந்து நண்பர் சுரேஷ் காமாட்சிக்கு எப்பவுமே இருக்கும். அவர் கையில் அந்த படம் வந்திருக்குங்கிறது ஒரு பெரிய நான் ஒரு வெற்றியாக பார்க்குறேன். எளிய மனிதர்கள் குறித்து வரக்கூடிய படங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப கமர்ஷியலாகவுமே ரொம்ப வேல்யூவாக தான் இருக்குது. டெஃபினெட்லி இந்த படம் ரொம்ப நம்பிக்கையான ஒரு ட்ரெய்லராக இருந்தது. நடித்த எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன், எடிட்டரை பற்றி சொல்லணும்னா அவரோட நம்ம சமீபமாக என்னுடைய படத்தோடைய ட்ரெய்லர் ஒர்க் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 படத்தோடைய ட்ரெய்லர் கட் பண்ணிவிட்டு கடைசியாக நான் அவர்கிட்ட போகும்போது ரொம்ப அழகான ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப திறமையான ஒரு பையன்.
நடிச்சிருக்கிற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் தொடர்ந்து இதே மாதிரியான படங்களை செய்யணும். பெரிய படங்கள் வேண்டாம்னு சொல்ல முடியாது வந்து. ஏன்னா பெரிய படங்கள் வந்தால் தான் நமக்கு வந்து இண்டஸ்ட்ரி பெருசாகும் வந்து. பெரிய படங்கள் சரியாக வரணும் வந்து. சரியாக வரலைங்கிறது தான் சிக்கலாக இருக்குது. 100 கோடி 200 கோடிக்கு படம் வரும்போது அந்த பட்ஜெட்டுக்கான வேலைகள் இருக்கும், அந்த பட்ஜெட்டுக்கான ஒரு பெரிய உலகம் உருவாகும். ஆனால் அது சரியான முறையில் வரணும், அவ்வளோதான் வந்து. ஆனால் அதே நேரத்தில் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து பெரிய படங்கள் வரும்போது பேரலாக சின்ன படங்களுக்கான ஒரு ஸ்பேஸும் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக அது தமிழில் தான் வந்து அந்த சின்ன படத்துக்கான ஸ்பேஸ் வந்து உருவாகவே இல்லை. யார் இந்த சினிமாவுக்கு பக்கத்தில் நிற்கணுமோ அவங்க வந்து இந்த சினிமாவுக்காக இருக்காங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நண்பர் சுரேஷ் காமாட்சி அவருக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி. ஏன்னா படம் எடுக்கிறது இன்றைக்கி காலகட்டத்தில் பெரிய விஷயமே இல்லை. இன்றைக்கி யார் வேணாலும் படம் எடுக்கலாம், யார் வேணாலும் ப்ரொடியூஸ் பண்ணலாங்கிற இடத்துக்கு தான் சினிமா இருக்குது. ஆனால் அதை தேட்டருக்கு கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய பிரசவ வலி. அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வேணும். படத்தில் பணிபுரிந்த எல்லோருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். குறிப்பாக பத்திரிகையாளர்கள், நம்ம இந்தியாவில் நான் எப்பவுமே அடிக்கடி நண்பர்கள்ட்ட சொல்லுவேன் என்னென்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஆடியன்ஸ் இந்தியாவிலே நம்ம ஆடியன்ஸ் தான் வந்து. அவங்க பராசக்தி காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த படத்தையுமே வந்து அவங்க கைவிட்டதே கிடையாது. அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான மீடியா வந்து நம்ம மீடியா தான் வந்து. ஏன்னா சரியான ஒரு படமாக இருந்தால் அவங்க மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நிச்சயமாக அதுக்கு நீங்கள் கூட இருக்கணும். பிறகு தேசிய விருதெல்லாம் பற்றி சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா வந்து நண்பர் மேற்கு தொடர்ச்சி மலை பண்ண லெனின் பாரதி இங்கே அதுக்கு சாட்சியாக இருக்கார். அது வேற வேற ஒரு லாபி இங்கே வந்து. ஆமாம், அந்த லாபிக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். மக்கள் அங்கீகரிக்கிறது தான் பெரிய விருது, அதுதான் வெற்றி. இந்த படம் நிச்சயமாக அந்த வெற்றியை நோக்கி போகும். வாழ்த்துக்கள்.
நர்கரப்போர் இந்த படம் வந்து எங்கள் ஊரை சேர்ந்த அண்ணன் வேலாயுதம் அவர்கள் தயாரிச்சிருக்காரு. பட் அவர் வந்து என்கிட்ட கதை இந்த படத்தை வந்து சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு கதையை அவர் தேர்ந்தெடுத்ததுக்காகவே அவருக்கு முதல்ல வந்து நன்றி சொல்லணும், வாழ்த்துக்கள் சொல்லணும். ஒரு புது தயாரிப்பாளர் இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து பண்ணணும்னு நினச்சது வந்து அவருக்கு உண்மையாகவே அவருக்கு வந்து நம்ம வாழ்த்து சொல்லணும். அந்த இயக்குனரும் அந்த கதையை வந்து மிக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. இங்கே வெற்றி தோல்விலாம் வந்து சகஜம். ஒரு படம் எடுக்கிறோம், உடனே அது நம்ம வெற்றி பெறணும்னு 1 கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படின்றதெல்லாம் வந்து தாண்டி நம்ம வந்து நம்ம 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 சிறப்பாக செஞ்சு நம்ம வேலையை சிறப்பாக செஞ்சுருக்கோமா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அது ரசிகர்கள்ட்ட போகும்போது அது எப்படி அவங்க வந்து ஏற்றுக்கிறவும் செய்யலாம், ஏற்றுக்காமல் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் வெற்றி தோல்வியும் தீர்மானிக்கப்படுது. வெற்றி பெற்ற படங்கள் வந்து பெரிய படம்னு சொல்கிறோம், தோல்வி பெற்ற படங்கள் சின்ன படங்கள் சொல்கிறோம். மற்றபடி பட்ஜெட்டை வச்சுலாம் எந்த படமும் பெரிய படம் சின்ன படம்லாம் இல்லை. சிறிய படங்களே இன்றைக்கி பெரிய கலெக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னை பொறுத்தவரை நான் வேலாயுதனுக்கு சொன்னது என்னென்னா, இங்கே வர தயாரிப்பாளர்கள் 90% என்னென்னா ஒரு படம் எடுப்பாங்க. அந்த படத்தில் அவங்களுக்கு நிறைய கசப்பான அனுபவங்கள் இருக்கும். அந்த படம் வந்து நிறைய வேதனைகள் பட்டிருப்பாங்க, பொருளாதார இழப்பு இருப்பாங்க. ஆனால் அது ஒரு அனுபவம் கிடச்சிருக்கும். அந்த அனுபவம் வந்து அவங்களுடைய முதலீடு. அப்போ என்ன பண்ணால் நம்ம விட்டதை விட்ட இடத்துல தான் முடிக்க முடியும். வெளிச்சம் இருக்குன்றதுக்காக வெளியில் போய் தேட முடியாது. அப்போ நம்ம தொலைச்ச இடத்துல தான் தேடணும். நம்ம இந்த சினிமாவில் தான் விட்டுருப்போம். நம்ம இந்த அனுபவத்தை அடுத்ததுக்கு, ஏன்னா அனுபவமே இல்லாமல் ஒரு தொழிலுக்கு அனுபவமே இல்லாமல் வர ஒரே தொழில் வந்து தயாரிப்பாளர் தொழில் தான். பணம் இருக்குன்னா வந்து படம் எடுக்கலாம். யாராவது ஒருத்தர் அதை கூப்பிட்டு வந்துடுவாங்க. கூப்பிட்டு வந்து படம் எடுக்க வச்சுட்டு நம்ம வந்து அந்த பணத்தை போட்டு திரும்ப ரிலீஸ் பண்ணும்போது அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் வேலாயுதனை வந்து தைரியமாக ரிலீஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்காருன்றது வெற்றி. உண்மையாகவே நீங்கள் ஒரு லக்கி. ஏன்னா வந்து இப்படி ஒரு படத்தை எடுத்து ரிலீஸு கொண்டு வரது தான் இன்றைக்கி சேலஞ்ச். படத்தை எடுக்க எல்லாம் எடுத்துடலாம். அப்போ இப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து அவர் சிறப்பாக வந்து செஞ்சிருக்காரு. அவருக்கு இந்த படம் வெற்றி படமாக அமையணும். தொடர்ந்து அவர் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து அவர் பயணிக்கணும். ஏன்னா கோவமே படாமல் அவரை நான் கோவப்பட்டு அவர் கிட்டத்தட்ட நான் ஒரு 6-7 மாதமாக பார்க்குறேன், கோவப்பட்டு பார்த்ததே கிடையாது. சிரிச்ச மணிக்கே இருப்பார். எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சிரிச்ச மணிக்கே இருப்பார். ஸோ இப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள்லாம் தமிழ் சினிமாவுக்கு தேவைப்படுது. இந்த படத்தில் நடித்த லிங்கேஷாக இருக்கட்டும், சுரேஷ் மேனன் சாராக இருக்கட்டும், அபர்நிதியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரங்களை வந்து தெளிவாக பண்ணியிருக்காங்க. நான் சின்ன பையன் உட்பட எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அபர்நிதி மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா அந்த அபர்நிதி வந்து இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரல. அது தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சாபக்கேடு ஆயிடுச்சு, ப்ரமோஷனுக்கு வரமாட்டோம் அப்படின்றது. அந்த அபர்நிதியை வந்து நாங்கள் வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரமோஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களை கால் பண்ணி கூப்பிட்ட போது தயாரிப்பாளர் கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டதுக்கு வந்து அவங்க நான் வரமாட்டேன், எனக்கு ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இது புதுசாக இருக்குது, ப்ரமோஷனுக்கு தனியாக காசு கொடுக்கணுன்ற புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் என்கிட்ட சொன்னாங்க. நான் உடனே அந்த பொண்ணுகிட்ட வந்து நான் அடித்து பேசுகிறேன், இந்த மாதிரி வந்து பப்ளிசிட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும், இங்கே வந்து சினிமா வந்து இருக்க நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு படத்தை எடுத்து ரிலீஸு கொண்டு வரான்றதே பெரிய விஷயம். அப்போ நீங்கள் பப்ளிசிட்டிக்கு நீங்கள் வரணும்ல, நீங்கள் வராமல் இருக்கிறது நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை இல்லை நான் வர முடியாது. ரெண்டாவது அவங்க 2-3 கண்டிஷன் வச்சாங்க. அதெல்லாம் சொன்னால் பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும். அவங்க வச்ச கண்டிஷன்ஸ்லாம் வந்து நான் ஸ்டேஜில் யாரோட உட்காரணுன்ற வரைக்கும் அவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க. நான் உட்கார்ற ஸ்டேஜில் இவங்கெல்லாம் தான் உட்காரணும், எனக்கு ஈக்குவலானவங்க தான் உட்காரணும் அப்படின்ற வரைக்கும் பேசுனாங்க. எனக்கு பயங்கர கோவம் ஆயிடுச்சு. என்ன இப்படி பேசுகிறாங்க, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்ன ஏதுனே தெரியாமல் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது புரியலை, நீங்கள் வேணால் நடிகர் சங்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து இந்த படத்தை வந்து எனக்கு கூப்பிட்ற சார் ப்ரொமோஷன் கூப்பிட்றாங்க, நான் வரமாட்டேன்னு சொல்கிறேன், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுவோம், நீங்கள் நடிகர் சங்கத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு. இவரும் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து உங்கள் தயாரிப்பாளர் சங்கம் கூப்பிட்டுருக்காங்க, அவங்க வரலைன்னு நினைக்கிறேன், அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்போ நடிகர் சங்கத்தில் நீங்கள் சொல்லுங்க சொன்னால் நடிகர் சங்க உறுப்பினரே இல்லைன்றாங்க அவங்க.
சரி, வேறு இவங்களை என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி, நீங்கள் வர்றீங்களா வரலையா அப்படின்னு. நான் முடியாது சார், எனக்கு 3 லட்ச ரூபா கொடுத்தா நான் வர்றேன் பப்ளிசிட்டிக்கு, இல்லைன்னா வரமாட்டேன். ரொம்ப நன்றி, நீங்கள் வாங்கிங்க, உங்களுக்கு 3 லட்ச ரூபா கொடுக்குறத நாங்கள் வேறு மாதிரி பப்ளிசிட்டி பண்ணிக்கிறோம், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறம் ஒரு 2 நாள் பொறுத்து கால் பண்ணாங்க. சாரி சார், நான் தெரியாமல் பேசிட்டேன் அன்றைக்கி, இங்கே யாருன்னு தெரியாமல் பேசிட்டேன், சாரி நான் மன்னிச்சிருங்க, நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றேன், நான் ப்ரமோஷன்ஸ்க்குலாம் வர்றேன். நான் இதுக்கு எதுக்குங்க சாரி, பரவாயில்ல, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த இயக்குனர் வந்து புதுசாக படம் பண்ணுறாரு, உங்களோட நிறைய கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் ஃபெமிலியரான ஆள், வந்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொஞ்சம் யூஸாக இருக்கும், வாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரில, அவங்க வரலன்னு நினைக்கிறேன். என்ன சொன்ன, உங்கள்கிட்ட தான் பேசுனாங்களா? அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ட்டாங்களா? ரைட்டு, அப்படியே இருக்க சொல்லுங்கள், அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லேயே இருக்கட்டும், உள்ளே வர வேணாம்.